அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் கட்டண வரி வீதங்களை குறிப்பிடும் கடிதங்களை இன்று முதல் பல்வேறு நாடுகளுக்கு அனுப்ப தொடங்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அயோவாவுக்கு பயணிப்பதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர்,
You know, far more than a hundred and seventy countries. And how many deals can you make? And you can make good deals, but they're very much more complicated. I'd rather, and I've been like this from the beginning, I'd rather send out a letter saying this is what you're gonna pay to.
முதற்கட்டமாக பத்து நாடுகளுக்கு கடிதங்கள் அனுப்பப்படும். அவை இருபது வீதம் முதல் முப்பது வீதம் வரையிலான கட்டண வரி வீதங்களை குறிப்பிடும். எங்களிடம் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. இவ்வளவு நாடுகளுடன் எத்தனை ஒப்பந்தங்களை செய்ய முடியும்? அவை மிகவும் சிக்கலானவை. கடந்த புதன்கிழமை வியட்நாமுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மற்ற சில நாடுகளுடன் ஓரிரு விரிவான ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கின்றோம். இருப்பினும் பெரும்பாலான நாடுகளுக்கு விரிவான பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து ஒரு குறிப்பிட்ட கட்டண விகிதத்தை அறிவிக்க விரும்புகின்றோம் என்றார். வரி விதிப்பு முதல் விவசாய இறக்குமதிகள் மீதான வரி அல்லாத தடைகள் வரை வர்த்தக ஒப்பந்தங்களை முடிப்பதில் உள்ள சவால்களை ட்ரம்பின் கருத்துக்கள் எடுத்துரைக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.